Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி குடமிளகா போட்டு முட்டை பொரியல் தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி வரட்டும். அதுக்கப்புறமா சின்ன தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். தக்காளி நிறைய போட்டால் புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தக்காளி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் குடமிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குடமிளகாய் எல்லாத்தையுமே நம்ம போட்டாச்சு. இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சில குழந்தைங்களுக்கு இந்த குடமிளகா பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு முட்டை போட்டு பொரியல் மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா கண்டிப்பாக சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், குடமிளகா வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள், மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம காய் வந்து எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு முட்டை தான் எடுத்திருக்கேன். இந்த முட்டை சேர்த்துட்டு நல்லா நம்ம பொடி மாசுக்கு நல்லா பெரட்டுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கணும். முட்டை பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். சூப்பராக உதிரி உதிரியாக இருக்கும். இது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், ஒயிட் ரைஸ் கூட வச்சு பொரியல் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். முட்டை பிடிக்காதவங்க நீங்கள் வெறும் கேப்சிகமாக இந்த மாதிரி செஞ்சு பொரியல் மாதிரி கூட வச்சுக்கலாம். சப்பாத்தி செய்யும்போது பார்த்திங்கன்னா இதுக்கு என்னடா தொட்டுக்கறக்கு செய்கிறது அப்படின்ட்டு ரொம்ப குழப்பத்தில் இருப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம ஈஸியாக செஞ்சிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சரிங்க, நம்ம மறுபடியும் நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.